காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி இன்று தனது ஐம்பத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனையொட்டி அவருக்கு காங்கிரஸ் தலைவர்கள், பல்வேறு கட்சித் தலைவர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கோவை ராமநாதபுரம் நாகப்பதேவர் வீதியில் அமைந்துள்ள பண்ணாரி மாரியம்மன் ராஜவிநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜையும், அதனைத் தொடர்ந்து சௌரிபாளையம் பிரிவு திருவள்ளுவர் நகர் இறக்கத்தில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன் தலைமை தாங்கினார். மேலும் கவுன்சிலர்கள் சங்கர் காயத்ரி மற்றும் சவுந்தர்குமார், பாலு யாதவ், சந்திரசேகரன், நாராயணன், ஜீவானந்தம், வசந்தி, கோவை ராதா, டென்னிஸ் செல்வராஜ், குணசேகரன், லூயிஸ் ஜனார்த்தனன், விஜயகுமார், நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் பொதுச் செயலாளர் I N T U C Kovai council Pasamalar Shanmugam, Thulasiraj, Muthuraman, Dayalan ஆகியோர் செய்திருந்தனர்.